SPS மிஷின்ஸினுடைய நிர்வாக இயக்குனர் திரு பிரபு சார் வந்து இங்க இருக்கிறாங்க. அதிநவீன கட்டிங் எந்திர விற்பனை துறையில நல்ல ஒரு அனுபவம் பெற்றவர். இப்போ உலக புகழ் பெற்ற அந்த ஹசிமா கட்டிங் மிஷின், ஜப்பான் தொழில்நுட்பம் கொண்ட கட்டிங் மிஷினை வந்து அவர் நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, SPS machines மூலமா நிறைய அதிநவீன எந்திரங்களை அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. வாங்க பிரபு சாரை பார்க்கலாம். இந்த ஹசிமா கம்பெனில இருந்து, ஜப்பான்ல இருந்து சார் வந்திருக்கிறாரு. சார் வந்து
Indian director.
அதாவது நேஷனல் டைரக்டர் கசிமாவுடைய இவங்கெல்லாம் இருக்காங்க.
டைரக்டர்
வாங்க பேசலாம். வணக்கம் பிரபு சார்.
வணக்கங்க.
மிக்க மகிழ்ச்சி. பெரிய ஒரு ஸ்டால்ல உங்களுடைய எந்திரங்கள்லாம் காட்சிப்படுத்தி இருக்கீங்க. நிறைய தொழில்துறையினர், எக்ஸ்போர்ட்டர், உள்நாட்டு உற்பத்தியாளர் நிறைய வந்து பார்வையிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க நம்ம நேயர்களுக்காகவும் உங்களுடைய இந்த ஸ்டால்ல என்னென்ன மிஷின்லாம் வந்து நீங்க வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, பேசலாம்.
சரிங்க, ஓகேங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் SPS machines. என்னுடைய பேர் பிரபுங்க. இவர் வந்து மிஸ்டர் நகசாவா, இவர் ஜப்பான்லேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து மிஸ்டர் காஜார் நஸ்ருதீன், அவர் வந்து நம்ம இந்திய நாட்டோட டைரக்டர். இப்போ நாங்கள் இந்த என்னென்ன மிஷின்ஸ் நம்ம பண்ணுறோம்னா, மெயினாக கட்டிங் மிஷின்ஸ் தான் நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டு. கிட்டத்தட்ட கட்டிங்கில் 20 வருஷமாக நம்மளுக்கு அனுபவம் இருக்குது. நம்ம அஷிமா KM பிராண்டுன்னு சொல்லி ஜாப்பனீஸ் பிராண்ட் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த எக்ஸிபிஷன்ஸில் நம்ம டிஸ்பிளே பண்ணிக்கிறது KM cutter ஸ்ப்ரெட்டர்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இப்போ மெயினாக இதோட அட்வான்டேஜஸ் என்னென்னா, இது 100% ஃபஸ்ட் மேட் இன் ஜப்பான். இது ஆட்டோ கட்டர் இருக்குங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் ஸ்ப்ரெட்ரு, அதில் ஆட்டோ கட்டரும் இருக்குது. ஸோ 100% மேட் இன் ஜப்பான். நம்ம திருப்பூரில் வந்து கிட்டத்தட்ட 30 கட்டரு 65 ஸ்ப்ரெட்டர் கொடுத்துருக்குறோம். கடைசி 5 வருஷத்தில்
ஓ, 5 ஆண்டுகள்ல அந்த அளவுக்கு அது வரவேற்பு இருக்குது இல்லையா?
5 ஆண்டுகளில். ஆமாங்க, மிஷினில் வந்து நிறைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்குது. இப்போ மற்ற பிராண்டு வேறு மிஷின்ஸ் வச்சுருக்கிறவங்களும் இப்போ நம்ம மிஷின் வாங்குறாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அந்த அளவுக்கு நம்ம மிஷின் அட்வான்ஸ்டாக இருக்குது. இதில் என்னென்ன அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆட்டோமேட்டிக் கட்டர் எடுத்துட்டிங்கன்னா நம்ம கட்டரில் மதர் போர்டே கிடையாது. மதர் போர்டுனா CNC போர்டுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம கட்டரில் CNC போர்டே கிடையாது. கம்ப்ளீட்லி PLC controlled cutter. ஒரு PLC 4 drive 4 ஆக்சஸ்க்கு இவ்வளோ தான் இருக்குங்க. இவ்வளோ தான் எலக்ட்ரானிக்ஸ் கட்டர்லேயே ரொம்ப சிம்பிளிஃபைடாக இருக்கும். அதே மாதிரி மற்ற நம்ம யூசர் சொல்கிறது என்னென்னா, மற்ற கட்டரை விட நம்ம கட்டரில் செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. மற்ற கட்டரில் நிறையா செலவு செய்கிறாங்க, நிறைய கன்சியூமபிள்ஸ் இருக்குது. நம்ம கட்டரில் மெக்கானிக்கல் பார்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம மிஷின்ஸை ரொம்ப விரும்பி வாங்குறாங்க நிறையா பேர்.
அருமை அருமை.
அடுத்தது என்ன டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா, நைஃப் மெஷர்மெண்ட். இப்போ நம்ம கட்டர் பிளேடு தான் இருக்குது நைஃபு. ஸோ அந்த பிளேடு வெட்டுறப்போ அதோட திக்னஸ் கம்மி பண்ணிகிட்டே வரும், கம்மியாகிட்டே இருக்கும்.
ஆ
இது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் கட்டிங் சாஃப்ட்வேருக்கு தெரியணும். அதுக்காக நம்ம ஸ்பெஷலாக வந்து நம்ம நைஃப் டச் சென்சார் கொடுக்குறோம். இது வந்து வேறு எந்த பிராண்ட்லையும் இல்லை. அது என்னென்னா மேனுவலாக கத்திரி போட்டு எடுப்பாங்க, வெட்டின முடிச்சதுக்கப்புறம் பிசுறு பிசுறாக வரும். நம்மளுக்கு அந்த மாதிரி பிசுறே வராது, கிளியராக கேக்காட்ட வெட்டி வெளியே வரும். அவ்வளோ அருமையாக இருக்கும் ஆட்டோ கட்டுருங்க. அடுத்தது நம்ம அடுத்த பிராண்டு பார்த்தோம்னா நம்ம எலாஸ்டிக் ஜாயினிங் மிஷின்.
வாங்க, நீங்க அப்படி பேசு.
இது வந்து எலாஸ்டிக் ஜாயினிங் மிஷினுங்க. இப்போ அண்டர் கார்மெண்ட் பண்ணுறாங்க இல்லைங்க டாப் எலாஸ்டிக்கு, அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணி கொடுத்துரு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரோபோட் மாதிரிங்க. இது ஜஸ்ட் நம்ம எலாஸ்டிக் லோட் பண்ணிவிட்டு மெஷர்மெண்ட் செட் பண்ணால் போதும், அதை ஆட்டோமேட்டிக்காக எலாஸ்டிக் எடுத்து மெஷர் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்.
ஓ ஆ
இது நார்மல் எலாஸ்டிக் ஜாயின் மிஷின் மாதிரி கிடையாதுங்க. இதில் நிறைய ஸ்பெஷல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து அல்ட்ராசானிக் வழியாக வெல்டு பண்ணிடுறோம் எலாஸ்டிக்கை, அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணும். வெல்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளஸ் வந்து மற்ற மிஷின்ஸ்லாம் இது என்ன அட்வான்டேஜ்னா, இது மற்ற மிஷின்ஸ் வந்து ஓவர்லேப் பண்ணுவாங்க, ஓவர்லேப் பண்ணி வைக்க மேலே வச்சு தைப்பாங்க. அதனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், நம்ம வேர் பண்ணுறப்ப பின்னாடி அழுந்தும், அந்த மாதிரி பிரச்சனை அதில் வரும். இதில் அதில் வராது. இது வந்து நேராக எலாஸ்டிக்கை வச்சு வெல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணும். ஸோ அதனால் வந்து ஃபினிஷிங் வந்து நம்ம ஈவனாக இருக்கும். ஆனால் ஒரு பீஸ் எடுங்க, இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த ஜாயிண்ட்டு இது ரொம்ப திக்னஸ் இல்லாத ரொம்ப தின்னாக இருக்குது, உறுத்தாது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் ஆமா ஆமா. ம்
இந்த மிஷின் நம்ம பூமக்ஸுக்கு தான் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு பூமக்ஸுக்கு தான் இந்த மிஷின் வந்திருக்குது. ஸோ அவங்க மிஷின் போட்டு அவங்க எலாஸ்டிக் போட்டு தான் நம்ம அடிச்சுட்டு இருக்கிறோம்.
அருமை அருமை. வேலை நடந்துகிட்டு இருக்குது.
வேலை நடந்துட்டு இருக்கு, அவங்க ப்ரொடக்ஷனே நம்ம ஓட்டிட்டு இருக்கோம் அதில் Simple.
Very good, very good. ஆ
அடுத்தது மற்ற மிஷினில் என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் ஹீட்டிங் டிவைஸ் இருக்குது. இது எலாஸ்டிக் வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும். இதனால என்ன யூஸ்னா எலாஸ்டிக் மடிஞ்சு வருது, மடிஞ்சு வர்றது ஸ்ட்ரைட் ஆகிக்கும். ப்ளஸ் வந்து எலாஸ்டிக்கில் அந்த ஸ்ரிங்கேஜ்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்ரிங்கேஜில் இதில் அரெஸ்ட் ஆயிரும். அடுத்தது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேம் சென்சார் இதுலேயே வந்துடும். இப்போ இந்த பேர் வந்து சென்ட்ரலில் வரணும், எனக்கு இந்த புழுமக்ஸுங்கிற பேர் இங்கே வரப்போ சென்ட்ரல் எனக்கு வரணும் அப்படின்னாலும் இதே மிஷின் அதை பண்ணி கொடுத்துரும்.
ஓ ம்
அடுத்தது வந்து இப்போ எலாஸ்டிக்கில் ஜாயிண்ட் வருதுங்க. இப்போ நம்ம வீவிங் பண்ணுறப்போ ஜாயிண்ட் போட்டிருப்பாங்க இந்த இடத்துல. இந்த ஜாயிண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஐடென்டிஃபை பண்ணி அதை தனியாக வெட்டி கொடுத்துரும். இந்த ஜாயிண்ட்டை தனியாக வெட்டி கொடுத்துரும். இந்த மாதிரி இப்போ எலாஸ்டிக் இது ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி தனியாக வெட்டி கீழே போட்டுரும். ப்ரொடக்ஷன் நல்ல பீஸ் எல்லாம் ஹேங் ஆகிரும்.
அருமை.
இதை தனியாக வெட்டி கீழே போட்டுரும்.
கீழே போட்டு வேஸ்ட் மிஸ்டேக் ஆனது வேஸ்ட்.
இந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட தான் வந்திருக்குங்க. வேற எந்த பிராண்ட்லையும் இந்த மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கிடையாது. ஸோ இது டபுள் ஹெட்டு. இப்போ ஒரு ஹெட்ல நூல் வந்து போச்சு, ஆட்டோமேட்டிக்காக இந்த ஹெட் நிறுத்திட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஆ
ரெண்டு ஹெட்டும் நிற்காது. நம்ம நூல் கோர்த்துட்டு ஆன் பண்ணோம்னா ரெண்டு பக்கம் ஃபீட் பண்ணும். அது மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மிஷின். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரிங்ஸ் நம்ம இதில் பண்ணலாம்.
பண்ணலாம். ஆ
நம்ம நார்மல் சிங்கிள் ஹெட் எடுத்தீங்கன்னா 3000 பீஸ் 3500 பீஸ் அடிக்குது இருக்கிற லீடிங் மிஷின் மார்க்கெட்டில் இருக்கிறது. பட் இந்த மிஷினை டபுள் ஹெட் போட்டு 10,000 பீசஸ் அடிக்கலாம் டெய்லி. இது ரொம்ப அட்வான்ஸ்டு மிஷின். திருப்பூருக்கு இதை நம்ம ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி மிஷின் திருப்பூருக்கு முன்னாடி இல்லைங்க.
இல்லை, முதல் மிஷின் கொண்டு வந்து பூமருக்கு வந்து கொடுத்துட்டீங்க.
இதை நம்ம ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிறோம். பூமெக்ஸுக்கு கொடுத்துருக்குறோம் நம்ம.
பூமக்ஸ்.
வேற என்ன மிஷின் எல்லாம் பாருங்க.
வேறு இது வந்து நம்ம நார்மல் ரிப் கட்டிங் மிஷின். இது வந்து இந்திய தயாரிப்பு.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம இது திருப்பூர்லேயே செய்கிறாங்க, திருப்பூர்லேயே நம்ம செய்கிறது. ஸோ இது ரிப் கட்டிங் மிஷின் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நிறைய மிஷின்ஸ் கொடுத்துருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 500-600 மிஷின் நம்ம திருப்பூரில் கொடுத்துருக்குறோம். அது அடுத்து இது வந்து புது டெக்னாலஜி.
ஓகே. ஆ
இது நம்மளுக்கு பூமஸ்க்கு தான் வந்திருக்குது.
ஆ
இது என்னென்னா சைஸ் லேபிளெல்லாம் நம்ம இப்போ பனியனில் ஜட்டியில் பக்கம் சைஸ் லேபிள் நம்ம வைப்போம்.
ஆமா ஆமா.
அதுக்கு வந்து ஃபியூசிங் ஸ்டிக்கர்னு சொல்லி போடுவாங்க. ஃபியூசிங் ஸ்டிக்கர் அடித்து நம்ம வச்சு ஃபியூஸ் பண்ணிட்டு இருப்போம்.
ஃபியூசிங் ஸ்டிக்.
இப்போ அதெல்லாம் இது எதுவுமே தேவையில்லைங்க. இது ஜஸ்ட் இங்கில் தொட்டு டேரெக்டாக பிரிண்ட் பண்ணிடும்.
ம்
இது ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன்.
ம். ஓ,
இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் பண்ணிகிட்டே வரும். இதில் என்ன அட்வான்டேஜ்னா ஃபியூஸ் பண்ண தேவையில்லை, அதோட கரண்ட் சார்ஜ் மிச்சம் நம்மளுக்கு.
ஆமா.
அதில் 2 ஆள் போட்டு நம்ம செய்யணும். இதில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அதாவது ஒரு ஆள் உட்காந்து அப்படியே இங்கில ஃபீட் பண்ணி அப்படியே அமைக்கிற வேண்டியதான்.
ஜஸ்ட் இங்கை தொட்டு தொட்டு அப்படியே பிரிண்ட் பண்ணுறது தான். இது வந்து நியர் அபவுட் 50 வாஷஸ் வரும் நம்மளுக்கு. 50 வாஷஸ் கேரண்டி கொடுக்கலாம். அதில் க்யூரிங் எல்லாம் நம்ம பண்ண தேவையில்லை. இமீடியட் டைம் பிரிண்ட் ஆனோடனே காஞ்சிருது. இது ரொம்ப செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. ஃபியூசிங் ஸ்டிக்கர் கம்பேர் பண்ணுற அளவுக்கு அதை விட 50 மடங்கு ப்ரைஸ் கம்மி, ரொம்ப ரொம்ப சீப்.
ஆமா ஆமா.
இப்போ அடுத்த மிஷின் நம்ம பேண்ட் நைஃப் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்திய தயாரிப்பு தான்.
ஆ
நம்ம இது கோயம்புத்தூரில் செய்கிறது.
ஓ, உங்களுடைய ஃபேக்டரியில செய்றீங்களா?
இதுங்கிற நம்மளோட ஃபேக்ட்ரியில் செய்கிற கோயம்புத்தூரில் நம்ம அசம்பிள் பண்ணி வாங்குறோம் நம்ம இந்த machine.
Pan knife.
Band knife cutting machine தான் இதுவுமே. அடுத்தது இது ஸ்ட்ரைட் நைஃபுங்க. இது நம்ம கேஎம் பிராண்டு, ஜப்பான் தயாரிப்புங்க. இது Imported from Japan இது.
Okay okay. Oh, Japan.
ஆமாங்க, இது கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமாக இந்த பிராண்டு வந்துட்டு இருக்கு. கேஎம்ங்கிறது வந்து 110 years
Super sir.
10 years old.
company, not a new company. 5 years 10 years old company இல்லைங்க, 110 years company.
Hashima 70 years old company. Fourth generation Hashima இது கம்பெனி ரன்.
அதான் அவங்க தாத்தா இருந்து அதுங்க அப்பாவுக்கு அப்புறம் இப்போ சன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
Great great.
அந்த மாதிரி வந்து family
பெரிய விஷயம்.
அப்போ இது fourth generation Hashima.
running business.
Fourth generation.
We Japanese always think about how we can make the customer satisfied. So not only the machine quality, we always think make running cost lower, easy maintenance, operation also very easy, familiar with the operator. So we provide now, because of <laughs> our partner, he sells a lot of machines in this market. And we can continuously support them and continue to sell more.
Thank you.
Thank you. ஆனால் இது ஃபேப்ரிக் இன்ஸ்பெக்ஷன் மிஷினுங்கன்னா இது நம்ம கோயம்புத்தூர் தயாரிப்பு தான். இது கிட்டத்தட்ட ஒரு 200-300 மிஷின் நம்ம திருப்பூரில் கொடுத்துருக்குறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் ஓப்பன் ஃபேப்ரிக், டியூப்லெஸ் ஃபேப்ரிக் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓப்பன் ரோல் ஃபார்மில் இருந்தாலும் சரி, ஃப்ளாட் ஃபோல்டு ஃபார்மில் இருந்தாலும் சரி, roll to roll, flat to flat, roll to flat folded, flat folded to roll, எல்லா டைப்பான ஃபேப்ரிக் இதில் நம்ம பண்ணிக்கலாம். இதில் எட்ஜ் சென்சாரோடையும் வருது நம்மளுக்கு. இப்போ எல்லா ஆப்ஷன்ஸும் நம்ம இதில் பண்ணிட்டு இருக்கிறோம். Thank you.
அருமை அருமை அருமை. நேயர்களே, அவர் காட்டிய விளக்கம் கொடுத்த மிஷின்கள் எல்லாமே வேர்ல்டு கிளாஸ் மிஷின்கள் எல்லாமே புதுசு. இன்றுதான் அது வந்து இந்த கண்காட்சியில தான் அறிமுகம் செய்யப்பட்டு உடனடியாக விற்பனையும் நடந்திருக்கிறது. வாழ்த்துக்கள் பிரபு சார்.
வணக்கங்கண்ணா, நன்றிங்க.
நன்றி நன்றி.
Thank you.